மேல ஆழ்வார்தோப்பு பரிசுத்த மேசியா ஆலயத்தில் தற்போது அசன விருந்து நடந்து முடிந்தது. அனைவரும் சிறப்பான முறையில் கலந்து கொண்டார்கள். சாம்பார், கறிக்குழம்பு அனைத்தும் சூப்பர். இதை வழிநடத்திய நன்றி. இப்பொழுது சாப்பாடு முடிந்த நிலையில் கணேச ஆனந்த் சட்டை ஒரு தூக்காளி கொண்டு வந்திருக்காரு. ஸ்ரீவந்தாத்தா கொஞ்சம் இறக்கம் பண்ணுங்க. ஸ்ரீவந்தாத்தா சொல்லியிருக்கு சோறு வாங்கிட்டு போப்பா. ஏ கணேச கறிதான் வேணுமா? வாய்ப்பு இருக்கா தாத்தா? கொஞ்சம் மசாலா தண்ணி இருந்தாலும் போதும். நம்ம ஊர் டாக்டர்ப்பா. ஏ இமான் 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 ஏ இமான் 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 வாங்க அண்ணாச்சி, அண்ணாச்சி வாங்க. இமான் அண்ணாச்சி நம்ம ஊர் டாக்டர் வந்தார். எங்க ஊர் நாட்டாம ஜான் பாண்டியன் அண்ணன் ஜான். ஏன்னா நம்ம ஊர் கணேச மோகன் பாத்திரம் கொண்டு வந்திருக்கான். வாய்ப்பு இருக்கா? மெர்வின் காட்வின் சிறப்பான முறையிலே பந்தி பரிமாறினாங்களாம். அவர் அவர்களுக்கு ஒரு எவர் சில்வர் தட்டு தூக்குவாளி. அன்புல ரோமியோ ஆனந்தின் காதலி யாரோ. எப்பா நைட்டு பிரியாணி அம்பா மணி சொல்லிட்டான். மணி வாய்ப்பு இருக்கா? வீட்டு பிரியாணி அப்பா. எப்பா இந்த அசன விருந்து கொண்டு தூக்குவாளி அப்படி சடங்கிட்டுல போடுப்பா. கணக்கு வீட்டுக்கு லுக்க பாருமே, என்னது ஆடுது பாக்கல. ஐயா எப்பா இது ஆடுனுப்பா. அதான் ஆம்பளைப்பா. இரவு எட்டு மணிக்கு பரிசுத்த தேசிய ஆலயத்திலிருந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வராங்க. அனைவரும் கிறிஸ்துமஸ் தாத்தாவை வருக வருக என வரவேற்போம், வரவேற்போம், வரவேற்போம். மலைப்பாண்டிய நகர்ல இருந்து தயவுசெய்து ஆனந்த ஜாமான் கொடுக்காங்க. எங்க சொல்லிடான். நம்ம ஊர் பொதுமக்களுக்கு ஒரு இன்ப செய்தி. கிறிஸ்துமஸ் தாத்தா வருவாரு. குலுக்கல் சீட்டு போடுறதுக்கு இப்போ அம்சன் ராஜேந்திரன் பேரன் சுரீகரன் மகன் மெர்வின் கட்டை கொண்டு வருகிறார். சீட்டு கட்ட நூறு ரூபாய் குலுக்கல் பரிசு. அனைவரும் தங்களது பங்களிப்பை கண்டிப்பா வழங்கணும். சரவணன் புலி சரவணனுக்கு அஞ்சு சீட்டு போடணும். பல்லுங்க இல்லப்பா, அதனத்துல கறி கடிச்சிருக்கான். எலும்பு துண்டா வெட்டு போல.
அண்ணன் தற்போது கட்ட பஞ்சாயத்தின் தலைவர். சென்னைனாலே உங்களுக்கு தெரியும். ஆனா எங்க அண்ணன் இதெல்லாம் ஜான் பாண்டியன் தான். வாங்க, பரிசுத்த மேசிய ஆலயத்திலே கிறிஸ்துமஸ் விழா வருகை முன்னிட்டு நமது ஊருக்கு வருகை தந்துள்ளார்கள் அண்ணன் ஜான், அண்ணன் கிருபா, ராஜ், ராஜங்கனே. என்ன காணாது? ஆ, நன்றி நன்றி. ராஜ் வெளியே வாங்க ராஜ். ராஜ் அவர் வந்த கேட்டா எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அறுநூறு கிலோமீட்டருக்கு அங்க வசித்து வந்த நம்ம ராஜ் நாடார் நம்ம ஊருக்கு வருகை தந்திருக்காங்க. இப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு பேசுவார்கள். பாலச்சந்திரன் வாரார் வாரார்.
மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க.
திருச்செந்தூர் சீமையிலே ஆதித்தனார் கல்லூரியிலே பிகாம் மூன்றாம் ஆண்டிலே பயின்ற மாணவன் தான் அதிர்ஷ்டர் மவன் பாலா. இவர் பாருங்கள், வீலிங் மன்னன், காதல் காதலன் மதன், நெல்லை மதன் அழைக்கிறார்.
பேசுங்க.
எங்கள் அன்பு தம்பி இப்போது ஓரிரு வார்த்தை உங்களிடம் பேசுவார்.